நீங்க தான் என்ன முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்றீங்கப்பா. You are telling me come forward, come forward. So in Tamil I am telling தான் முன்னாடி வர முன்னாடி வர சொல்றீங்க. போலாமா? முதல்ல கோவைக்கு வந்ததற்கு மிக மகிழ்ச்சி. என்னோடு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களோடு வாங்க மற்ற மாவட்ட தலைவர் கட்சி பணியாற்றி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்களோடு இங்கே பத்திரிகையாளர்களை சந்திப்பதிலும், புதிய மாவட்ட தலைவர்கள் அவர்களோடு பத்திரிகையாளர்களை சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி. அது மாதிரி GKS போன்றவர்கள்லாம் கூட இருக்காங்க, ஜான்சன். இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி 2026 நோக்கி வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசு முற்றிலுமாக தோல்வி அடைந்த அரசு. இன்னைக்கு மொழியை வைத்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மொழியை வைத்து மட்டுமல்ல, இன்று எந்த அரசாங்க நிர்வாகமும் சரியாக பணியாற்றவில்லை. பாலியல் பிரச்சனைகள், அதனால் வரும் குற்றச்சாட்டுகள், இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள், அரசு மருத்துவர்கள், ஆசிரியர்கள் எல்லோருமே வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமும் பள்ளிக்கல்வியும் எனது இரண்டு கண்கள்னு சொல்றாரு. ஆனா அவரு மருத்துவமனையில போய் தடுப்பூசி போடல, தனியார் மருத்துவமனையில தான் போய் தடுப்பூசி போட்டார். மந்திரியோட பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க எல்லாரும் பிள்ளைங்கன்னு சொல்றதா பேர பிள்ளைங்கன்னு சொல்றா. ஏன்னா அப்பான்னு சொல்றாரா தாத்தான்னு சொல்றாங்களா, தாத்தா அப்பாவா வராங்களா, அப்பா தாத்தாவா வராங்களா, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. அதனால பிள்ளைகள் இல்லை என்றால் பேர பிள்ளைகள், அமைச்சர் அவங்கெல்லாம் எங்க படிக்கிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆக அப்பட்டமான இரட்டை வேடம் போட்டுக்கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு. இதை நாங்கள் வெளிப்படுத்துவோம், மக்கள்கிட்ட வெளிப்படுத்துவோம். ஏன்னா மக்களே இன்று உணர்ந்திருக்கிறார்கள், இவர்களுக்கெல்லாம் மும்மொழி, நமக்கு இருமொழியான்னு. நாங்க இன்னொரு மொழியை திணிக்கவே இல்லை. இன்னொன்று, ஏதோ இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஏதோ தமிழ் மொழிக்கு எதிரானவர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை கொண்டு வருகிறார்கள். இல்ல, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் முதற்கொண்டு எல்லோருமே தமிழ் மொழியைத்தான் நாங்கள் போற்றுகிறோம் என்பதை நான் இங்கே தெளிவாக சொல்கிறேன். வேற ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.
பாஜகவோட கலை கலாச்சார பிரிவு ரங்கநாதன் விலகியிருக்காங்க மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்க கட்சியில இருந்து ஒரு எதிர்ப்பு வருது.
இல்ல, அதாவது அவங்க எவ்வளவு வருஷம் கட்சியில இருந்தாங்க, யாரு?
உங்களுக்காக போராட்டம்லாம் பண்ணி சிறை சென்றவங்க.
சரி, கரெக்டு. அதாவது விலகுதல், சேருதல் இதெல்லாம் அது ஒரு கொள்கையின் அடிப்படையிலா எதன் அடிப்படையில் இல்லை. எங்க கட்சியை பொறுத்த மட்டில் பாரதிய ஜனதா கட்சி உறுதித்தன்மையோடு இருக்கிறது. எங்களோட சுதாகர் ரெட்டி எங்க கூட இங்க வந்திருக்கிறாரு. ஒரு பார்வையாளராக இருந்தா கூட எவ்வளவுக்கு எவ்வளவு தொண்டர்களோடு இணக்கமாக இருக்கிறார்கள். அதனால இது சும்மா ஏதோ பாஜக இருந்து அவங்க விலகுறாங்க இவங்க விலகுறாங்கலாம் இல்ல. பாஜகவின் கொள்கையிலிருந்து உண்மையான தொண்டர்கள் யாரும் விலக முடியாது, உண்மையான தலைவர்கள் யாரும் விலக முடியாது. இன்னொன்று, இந்த காலத்துல மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், அதைத்தான் உண்மையாக சொல்லுகிறேன். இப்போ ஒரு டிராமா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, அந்த குழந்தைங்க கொண்டு காசை கொண்டு கொடுக்குற மாதிரி, அதை குழந்தைங்களை வச்சு பேச வைக்கிற மாதிரி. தயவு செய்து குழந்தைகளை வைத்து நீங்கள் அரசியல் செய்யாதீர்கள். நேரடியாக அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு இருமொழி கொள்கை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை, புதிய கல்விக் கொள்கை வெறும் அரசாங்க பள்ளியில உள்ள மொழி கொள்கை மட்டும் இல்ல, அதாவது ஸ்கில் இந்தியா, அதே மாதிரி digitalise class room, technological education, இவ்வளவு விரிவுபடுத்தப்பட்ட கல்வி, இது அரசாங்க பள்ளிகளுக்கு வேணாமா? இதான் என்னோட கேள்வி. இன்னொன்று, ஸ்டாலின் அவர்களோட அமைச்சரவையில் உள்ள பேரப்பிள்ளைகள் பிள்ளைகள் எத்தனை பேர் மும்மொழி கொள்கையை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? மூன்றாவது, இதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்லாம் போய் போர்டு அழிக்கிறீங்களே, வேற மாநிலத்தை சார்ந்தவர்கள் இந்த மாநிலத்திற்கு வந்தால் என்ன செய்வார்கள்? ஆக ஒரு குறுகிய மனப்பான் நீங்க அழிச்சிட்டு உங்க வீட்டு பிள்ளைங்களோட நோட் புக்ல போய் அழிப்பீங்களா? நோட் புக்ல எல்லாம் அவங்க ஹிந்தி எழுதுறாங்கல்ல. அதனால தயவு செய்து உங்களுக்கு இரட்டை வேடத்தை நிறுத்துங்கள் என்பது எங்களது கருத்து.
எப்படிப்பட்ட கூட்டணி வந்தாலும் திமுகவை அசைக்க முடியாது. அண்ணாமலையோட பேச்சுக்கெல்லாம் மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
<laughs> அப்புறம் எதுக்கு ட்ரெண்ட் பண்ணீங்க? அதுக்கப்புறம் ட்விட்டர் போடுறீங்க. சேகர் பாபான்னு பயப்படுறாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டே பயப்படுறாரு. ஒரு செங்கலை கூட உருவ முடியாதுன்னு சொன்னாங்க. செங்கலை உருவுறதுல நாங்க செங்கோலே சட்டமன்றத்துல நிறுவோம்னு சொல்லியிருக்கோம். அதனால நாங்களும் அவங்களான்னு பாத்துக்கலாம். பயப்பில்ல பயப்பில்ல பயப்பில்லன்னு பயந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் எங்களது கருத்து.
மும்மொழி கொள்கை படிக்கிறதுனா கூட இப்ப மும்மொழி கொள்கையில வந்து நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எச் ராஜா என்ன சொல்லியிருக்கிறாரு?
ஏன்னா அதுக்கான போதுமான ஆசிரியர்கள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நடைமுறை சிக்கல்கள் இருக்குன்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு கிளாஸ்ல வந்து ஒருத்தர் ஹிந்தி படிக்கணும்னு விரும்புவாரு, இன்னொருத்தர் தெலுங்கு படிக்கணும்னு சொல்லுவாரு, இன்னொருத்தர் மலையாளம் படிக்கணும்னு சொல்லுவாரு.
இல்ல
இப்ப எல்லாத்துக்கும் தனித்தனியா ஆசிரியர்கள் வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்ல அது அதாவது நிர்வாக ரீதியாக வைக்க வேண்டும் என்றால் வைக்கத்தான் செய்வாங்க. அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? ஒரு மாணவி படிக்கணும்னு நினைச்சா கூட அதுக்கு ஆசிரியர்களை நியமித்துட்டு போறாங்க. இன்னைக்கு நீங்க, நான் கேட்கிறேன், ஸ்டாலின் வந்து பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்கன்னு சொன்ன ஆக்குனாங்களா? மருத்துவர்களை ஆக்குனாங்களா? ஆக உங்ககிட்ட 1000 ஓட்டை இருக்கு. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை என்றால் பழைய கல்விக் கொள்கை என்னென்ன குறைபாடுகள் இருந்ததோ அதை சரி செய்வதற்கு அதை சரி செய்வோம்.
அதே போல மூத்த தலைவர் எச் ராஜா என்ன சொல்லியிருக்காரு? நோட்டில் இருக்கிற இந்திய அழிங்க, இப்படி மத்திய மாநில அரசுகள் சண்டை போட்டுட்டே என்னென்ன திட்டங்கள் வரும்?
இல்ல, அதுதான் நீங்க ஸ்டாலின் போய் இதை கேட்கணும். நீங்க பாத்தீங்கன்னா நான் தெலுங்கானா, அண்ணனும் தெலுங்கானால இருந்து வராங்க, நானும் தெலுங்கானா தான். கேசிஆர் இதை மாதிரி தான். பிரைம் மினிஸ்டர் வந்து கூப்பிட மாட்டாரு. மத்திய அரசு திட்டம் எதையுமே அவர் பின்பற்றல, அதனால அவர் வீட்டுக்கு அனுப்புனாங்க மக்கள். ஏன்னா மத்திய அரசின் திட்டங்கள் மாநிலத்துக்கு வேணுமா இல்லையா? இப்ப இதே தான் இவங்க பின்பற்றுறாங்க. அதனால ஸ்டாலின் முதல்ல மத்திய அரசிடம் இருந்து வருகின்ற நல்ல திட்டங்களை, விஸ்வகர்மா திட்டம் ஏன் வேணான்றீங்க, நீட் ஏன் வேணான்றீங்க, மக்கள் மருந்தகம்னு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொடுத்தது இன்னைக்கு முதல்வர் மருந்தகம்னு மாத்தி வச்சிருக்கீங்க. மருந்து கொடுக்கறது நல்லதுதான், ஆனா வீடு வீடா மருந்து கொடுக்குறோம் நீங்க, இன்னைக்கு கடை கடையா மருந்து கொடுக்குறோன்றீங்க. ஆக என்ன நடந்து கொண்டு இருக்கிறது தமிழகத்துல என்பதுதான். காப்பி அடிக்கிறத தவிர வேற ஒண்ணும் நடக்கல.
புதிய கல்விக் கொள்கையில சைன் போட்டாதான் 2150 கோடி தருவோம் அப்படிங்கிற மத்திய அரசு வஞ்சிக்கு தமிழ்நாட்டை சொல்லி அனைத்து அரசியல் தலைவரும் சொல்றாங்க.
இது எப்படிப்பா வஞ்சிக்கிறதுன்னு சொல்ல, இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களுக்கும் இந்த திட்டம் தானே. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த திட்டம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இதை கொடுக்கலன்னு சொன்னா பரவாயில்ல, அனைத்து மாநிலங்களும். அதனால ஓகே, நன்றி நன்றி.
ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துல 3000
யா யா சார்,
மேடம் சார், நீங்க சொல்லுங்கிறாங்க.
மேம், ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துல 3300 கோடி.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சுதாகர் ரெட்டிஜி அவங்க எங்க பார்வையாளர், அவங்க கொஞ்சம் நேரம் பேசுவாங்க. இல்ல, அதைத்தான் நான் கேட்கிறேன். அரசு ஊழியர்ல நீங்க வந்து ஸ்டாலின் போய் கேளுங்க, அரசு நிர்வாகம் எல்லாம் சிறப்பா செயலாற்றுன்னு சொல்றாங்களே, இன்னைக்கு அது அவங்களே வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதான் முக்கியமான ஒரு கேள்வி.
ஊரக வேலை வாய்ப்பு.
Garuda Voice.